ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். போன வருஷம் டிசம்பர் ஜனவரி மாதங்களில் நம்ம மாடித்தோட்டத்தில் பூத்து குலுங்கின சாமந்தி பூக்களை தான் பார்க்குறோம். சாமந்தி பூக்கள் இந்த மாதிரி நல்லா பூக்கணும்னா வெயில் படுற இடத்துல இருக்கணும். நிழல் பாங்கான இடத்துல செடிகள் இருந்ததுன்னா இந்த மாதிரி பூக்காது. அது தவிர நிலத்தில் வளர்கிற சாமந்தி செடிகள் மண்ணில் உள்ள சத்துக்களை எடுத்துக்கிட்டு நல்லா செழிப்பாகவே வளர்ந்து நல்லா பூக்கள் கொடுக்கும். ஆனால் தொட்டியில் வளர்கிற செடிகளுக்கு நம்ம தான் உரங்கள் பராமரிப்பு எல்லாமே கொடுக்கணும். இப்போ நம்ம பார்க்குறது இந்த வருஷம் நம்ம கார்டனில் வளர்கிற சாமந்தி செடிகள் எல்லாமே மொட்டுக்களோடு இருக்குது பாருங்கள், பூக்க தயாராக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம சத்தான உரங்கள் கொடுத்தோன்னா இந்த மொட்டுக்கள் எல்லாமே நல்லா மலரும். தேவையான சத்துக்கள் கிடைக்கலன்னா மொட்டுக்கள் சில நேரங்களில் மலராமல் கூட போகும், பாதி விரிஞ்சு விரியாமல் கூட இருக்கும். போன வருஷம் நம்ம கார்டனில் உள்ள சாமந்தி செடிகளுக்கு நான் கடுகை வச்சு திட உரம் தயாரித்து கொடுத்தேன். அப்போ நான் வீடியோ கூட வெளியிட்டிருந்தேன். இந்த வருஷம் கடுகை வச்சு லிக்விட் ஃபெர்டிலைசர் தயாரித்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இதை 7 நாள் நல்லா புளிக்கவும் வச்சுருக்கோம். இப்போ எப்படி செடிகளுக்கு கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம 1 லிட்டர் அளவு தயாரித்து வச்சுருக்கோம். இங்கே நான் 10 லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன். இதில் இந்த கரைசலை நம்ம ஊற்றிடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். எந்த பேட் ஸ்மெல்லும் இல்லை. இப்போ இந்த கரைசலை கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கம்போஸ்ட் பின்னில் போட்டுடலாம். இந்த கரைசல் பயிர்ஊக்கி மட்டும் இல்லை, ஒரு பூச்சி விரட்டியாகவும் செயல்படுது. முதல்ல நம்ம செடிகள் மேலே தெளித்து விடலாம். ஏன்னா சாமந்தி செடிகளுக்கு பூச்சி தாக்குதல் கூட வரும் சில நேரங்களில். இப்போ நம்ம சாமந்தி செடி கூட கொஞ்சம் பூச்சி தாக்குதலோடு இருக்குது பாருங்கள். இந்த இலைகள்லாம் ஓட்டை ஓட்டையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தெளித்து விடுறதுனால பூச்சிகளும் வராது, இலைகள் வழியாக சத்துக்களும் போய் சேரும். இதில் வந்து கடுகு சேர்த்துருக்கோம், வெந்தயம் சேர்த்துருக்கோம், வெங்காயத்தோல், வாழைப்பழத்தோல் எல்லாமே கலந்து தான் இந்த கரைசல் நம்ம தயாரிச்சிருக்கோம். கடுகு ஒரு சிறந்த பூச்சி விரட்டியாக இருக்குது. அதே மாதிரி வெந்தயமும் பூச்சி விரட்டி தான். வெங்காயத்தோலில் சல்ஃபர் இருக்குது. வெங்காயத்தோலுமே ஒரு பூச்சி விரட்டி, பயிர் ஊக்கி தான். இந்த கரைசல் இந்த மாதிரி தெளித்து விடுறதுனால இலைகள் வழியாகவும் உடனடியாக சத்துக்கள் செடிக்கு கிடைக்கும். இந்த மாதிரி எல்லா செடிகளுக்குமே தெளித்து விடலாம். சாமந்திக்கு மட்டும் இல்லை, காய்கறி செடிகள், பழச்செடிகள், பூச்செடிகள் எல்லா செடிகளுக்குமே இந்த கரைசலை நல்லா தெளித்து விடலாம். அடுத்ததாக இந்த கரைசலை மண்ணுக்கு கொடுக்குறத பற்றி பார்க்கலாம்.
நம்ம எந்த கரைசல் கொடுத்தாலும் கரைசல் கொடுக்கறதுக்கு முன்னாடி மண்ணை இந்த மாதிரி கிளறி லூஸாக வச்சுருக்கணும். அப்போ தான் கரைசலோட முழு பலனும் செடிக்கு போய் சேரும். மண் ரொம்ப டைட்டாக இருந்தால் நம்ம என்ன தான் சத்தான கரைசல்கள் கொடுத்தாலும் அந்த செடிக்கு செழிப்பாக வளர முடியாது. காரணம் என்னென்னா வேர் வந்து பரவ முடியாத ஒரு நிலையில் இருக்கும், வேருக்கு ஆக்சிஜன் கிடைக்காத நிலையில் இருக்கும். இந்த மாதிரி நல்லா லூஸாக இருக்கணும். அதே மாதிரி மண்ணும் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கரைசலை கொடுக்கும்போது தான் கரைசலோட முழு பலனும் நம்ம செடிகளுக்கு சேரும். இப்போ இந்த கரைசலை மண்ணுக்கு கொடுத்துடலாம். இந்த மாதிரி பெரிய தொட்டிக்கு ஓரளவு தாராளமாக ஊற்றலாம். சின்ன தொட்டிகளுக்கு கொஞ்சம் கம்மியாகவே கொடுக்கலாம். அது தொட்டிகளோட அளவு பொறுத்து. இலைகள் மேலேயும் தெளித்து விட்டு மண்ணுக்கும் ஊற்றி விடுறப்போ மண் மூலமாகவும் சத்துக்கள் கிடைக்குது, இலை மூலமாகவும் ரெண்டு வழியாக மொத்தத்தில் சத்துக்கள் கிடைக்குது. அதனால் சீக்கிரமே இந்த சத்துக்கள் செடிகளுக்கு சேரும். இந்த கரைசலை 15 நாளைக்கு ஒரு வாட்டி செடிகளுக்கு கொடுத்துக்கிட்டு வரலாம். அடுத்ததாக இந்த கரைசலை நம்ம தக்காளி செடிக்கு கொடுக்குறோம். தக்காளி செடிகள் பூ பூத்து காய் காய்க்கிற ஸ்டேஜில் இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்கிறதுனால நம்ம 2 மக்கு அளவு கொடுக்குறோம். தொட்டிகளோட அளவுக்கு ஏற்றாப்புல நம்ம அளவுகளை கூட்டியோ குறைச்சோ கொடுக்கலாம். அடுத்ததாக நல்ல பூக்களோடு இருக்கிற இந்த காஸ்மோஸ் செடிக்கு கொடுக்குறோம். இந்த கரைசல் எப்படி தயாரிக்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். நம்ம என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுருக்கோம்னு பார்க்கலாம். 4 டீஸ்பூன் அளவு கடுகு எடுத்து வச்சுருக்கேன். கடுகுல மெக்னீசியம், செலினியம் உட்பட நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. பூ பூக்கிற நேரத்தில் செடிகளுக்கு மைக்ரோ நியூட்ரியன்ஸ் ரொம்ப அவசியம். அடுத்தது 1 டீஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம். வெந்தயமும் கடுகும் ஒரு சிறந்த பூச்சி விரட்டியாகவும் அமையுது. வெந்தயத்துலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. அடுத்தது 3 டீஸ்பூன் அளவு யூஸ் பண்ணாத டீ தூள் எடுத்து வச்சுருக்கேன். டீ தூள்லையும் ஒரு டேனிக் ஆசிடுங்கிற ஒரு அமிலம் இருக்குது. அமிலத்தன்மை பூ பூக்கிற செடிகளுக்கு நிறைய பூக்கள் பூக்க வைக்கும். அடுத்தது வெங்காயத்தோல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 கைப்பிடி இருக்கும். அடுத்தது ஒரு 4-5 வாழைப்பழத்தோல் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தோல்லையும் நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. வாழைப்பழத்தோல்லையும் நிறைய பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம் எல்லாமே இருக்குது. இந்த கடுகையும் வெந்தயத்தையும் நைஸாக அரைச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் 1 லிட்டர் அளவு தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த பொடியை நம்ம போட்டுக்கலாம். இந்த தண்ணிக்கு பதிலாக நீங்கள் அரிசி கழுவுன தண்ணி கூட எடுத்துக்கலாம். அரிசி கழுவுன தண்ணியில் ஃபெர்டிலைசர் தயாரிச்சோன்னா நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். அடுத்ததாக இந்த டீ தூளை சேர்த்துக்கலாம். இந்த இயற்கை பொருட்களுக்கெல்லாம் குறிப்பிட்ட அளவு கிடையாது. நம்மக்கிட்ட எந்த பொருள் அதிகமாக இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தோல் நம்மக்கிட்ட நிறையா இருந்தால் வெங்காயத்தோல் அதிகமாக சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தோலுக்கு பதிலாக மாதுளம்பழத்தோல் இருந்தாலும் சேர்த்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு தோல் அந்த மாதிரி எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அடுத்தது இந்த வாழைப்பழத்தோலையும் போடுறோம். வாழைப்பழத்தோல் காஞ்ச நிலையில் இருந்தாலும் போடலாம். இப்போ எல்லா பொருட்களையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். ஒரு நிழல் பாங்கான இடத்துல இந்த டப்பாவை மூடி போட்டு வச்சு தினம் ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விடணும். அப்போ தான் புழுக்கள் வராது. பொதுவாகவே இந்த கடுகு கரைசலுக்கு அவ்வளோவா புழுக்கள் வைக்காது. இருந்தாலும் நம்ம தினம் ஒரு தடவை நல்லா கிளறி விட்டோம்னா நுண்ணுயிர் பெருக்கம் நல்லா ஏற்படும். இப்போ ஒரு வாரம் கழித்து செடிகளுக்கு கொடுக்குறத பற்றி பார்க்கலாம். கொஞ்சம் செலவில் நம்ம செடிகளுக்கு ஒரு சத்தான லிக்விட் ஃபெர்டிலைசர் தயாரித்து முடிச்சிட்டோம். கடுகை பொறுத்த வரைக்கும் அதில் நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால வட இந்தியாவில் கடுகு புண்ணாக்கை தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு கடுகு புண்ணாக்கு அவ்வளோவா கிடைக்காது. நம்ம ஆன்லைனில் டெலிவரி சார்ஜோட நிறைய பணம் கொடுத்து தான் அந்த கடுகு புண்ணாக்கை வாங்க வேண்டியது இருக்குது. அதுக்கு பதிலாக நம்ம இந்த கடுகையை பயன்படுத்திடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.